கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சித்ரா தேவி தான் குழந்தைய பார்த்துக்கிறா கண்டாயம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அவங்க கொஞ்சம் ஊரம் எனக்கு ரெஸ்ட் இல்லையா, கௌதம் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டா நான் ரெஸ்ட் எடுத்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. அந்த டைமில் கௌதம் என்ன பண்ணுறாப்புலன்னா சாக்லேட்லாம் வாங்கி பாப்பா கையில் கொடுத்துட்டு, பாப்பா நான் சொல்கிற மாதிரி நீ சொன்னோன்னா இன்னும் உனக்கு நிறைய சாக்லேட்லாம் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாப்பாவும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அப்பா யாருன்ட்டு யாரு கேட்டாலும் நீங்கள் போய் நேராக சூர்யாவை தான் நீங்கள் கையை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி அப்படின்ட்டு பாப்பா சொன்னதுக்கு முன்னாடி சித்ராதேவி வராங்க. வந்துட்டு சரிடா கௌதம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பாப்பா அடுத்தடுத்து வேலையை சித்ராதேவிட்ட சொல்லும்போது, இப்படி டார்ச்சர் ஓவராக கொடுக்குறீங்க, அவங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து இந்த பிரச்சனையை முடிஞ்சிருமே எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பா எனக்கு யாருன்னு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே சித்ராதேவிக்கு ஒரே சந்தோஷமாகி போகுது. அப்படியா, கண்டிப்பாக நான் இதை வந்து எல்லாத்திட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க, நான் எல்லாரையும் கூப்பிட்டு உன்ட்டே கேட்குறேன், அப்போ நீ சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்ததுக்கு முன்னாடி என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது, பாப்பாவுக்கு அவங்க அப்பா யார் அப்படிங்கிற விஷயம் தெரியுமா, பாப்பாவே சொல்லுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அழகி உன்னோட அப்பா யாருமா நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது நேராக சூர்யாவை கையை காமிச்சிடறாங்க. மகாவுக்கு ஒரே கோபம், இந்த பார்த்தீங்களா இவர் எப்படியெல்லாம் அப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தாம் தும் தவறாங்க. ஐஸ்வர்யா கொஞ்சம் பொறு மகா, அவசரப்படாத, என்னன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட போய், பாப்பா அப்பா இவர் தான் அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும், யார் சொன்னா அப்படின்னு கேட்கும்போது அந்த பாப்பா என்ன சொல்லுது அப்படின்னா, இதை வந்து எனக்கு கௌதம் தான் சொன்னார் அப்படின்ட்டு அவரை கையை காமிச்சிருது. எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே டென்ஷன் ஆகி கௌதம்கிட்ட ஏன்டா அப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என்னை மட்டும் நீங்க எல்லாரும் சந்தேகப்படுறீங்கல்ல, வீட்டில் மற்றவங்கள யாருமே சொல்ல மாட்டீங்க, அந்த பயத்துல தான் நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்ட்டு கௌதம் சொல்றாப்புல. ஐஸ்வர்யாவும் சரி விடுங்க, அவர் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க வந்து கௌதமை வந்து இனிமேல் சொல்லாதீங்க குறை, கண்டிப்பா யாரோட குழந்தை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப தாத்தா பாட்டிட்டு அந்த குழந்தை ஜாலியா பேசி விளையாடுது. அப்ப சொல்லுது, குழந்தைகளா இருக்கும்போது பெற்றவங்க பாத்துக்கிறாங்க, ஆனா பெற்றோர்களை வந்து வயதான காலத்துல பிள்ளைகளே கொண்டு வந்து நான் இருக்கிற இடத்துலயே சேர்த்து விட்டு போவாங்க, அதுதான் இன்னைக்கு உங்களுடைய கால சூழ்ச்சியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருமே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க.